யாரும் இல்லை, யாரும் பார்க்கவில்லை, அதனால் தவறு செய்வோம் என்றால் அங்கே பல்லி, சிலந்தி, அணில், ஈ, கொசு, நாய், பூனை, எறும்பு, குருவி என ஏதோ ஒன்று இருக்கும். இவை எவையும் இல்லை என்றால் அங்கே நான் இருக்கிறேன் என்றது மனசாட்சி. இதைத்தான் திருவள்ளுவர் திருக்குறளின் அறத்துப்பால் துறவறவியலில் வாய்மை என்னும் முப்பதாவது அதிகாரத்தில் இருநூற்றி தொன்னூற்றி மூன்றாவது திருக்குறளில் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் என்கிறார். இதையே திருமந்திரத்தின் இரண்டாயிரத்தி அறுபத்தி ஏழாவது பாடல் கூறுகிறது. கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார் கண்காணி இல்லாத இடமில்லை காணுங்கால் கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கண்டார் களவொழிந்தாரே என்று கூறுகிறது. உயிர் எங்கே என்ற போதும் உயிர் பயம் கொள்ளும் போதும் இறைவனை நம்பித்தான் ஆக வேண்டும். இறைவன் உருவமாகவும் அருவமாகவும் எங்கும் நிறைந்திருக்கிறார். நான் ஒருவருக்கு தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்துவிட்டேன். அவரிடம் மன்னிப்பு கோரி அவரும் மன்னித்தார். இறைவனிடமும் மன்னிப்பு கோரி ஆறுதல் பெறலாம். ஆனால் அவர் மன்னித்தாரா மன்னிக்கவில்லை என்பது எனக்கு புரிந்தது. எப்போது எனக்கும் ஒருவர் துன்பம் செய்து மன்னிப்பு கோரும்போது புரிந்தது. இறைவன் தண்டனை.